நான் திருமாவளவன் நம்ம அரசியல் விட்டே போகிறோம்னு சொல்கிறோம் இதில் என்பது ரெண்டாவது நாள் ஏன்னா அவர் என்னை சம்மந்தப்படுத்தி இருக்கிறார் அவர் அண்ணாமலை இதில் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்கிறார் பிஜேபி சங் பரிவாரி இயக்க சம்மந்தப்பட்டது அதை ப்ரூவ் பண்ணணும்லண்ணே சும்மா பத்திரிக்கையாளரை பார்த்து விட்டு மைக் இருக்கிறக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் பேச முடியுமாண்ணே அடிச்சிருக்கிறாரு அடித்த பிறகு மருத்துவமனையில் இருக்கிறவங்க எவ்வளோ கீழ்த்தரமாக பேசுறாரு சும்மா ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிக்கிறான் அது இவர் வேலையா அது டாக்டர் சொல்லணுமா அண்ணன் திருமாவளவன் அவங்க சொல்லணுமா அவரே மைக்கில் சொல்றாரு முறைச்சு பார்த்தா ரெண்டு தட்டு தட்டினு அதான் சொன்னால் பாகிஸ்தான் பார்டருக்கு அனுப்புவானு அங்கே பாகிஸ்தான்காரை முறைச்சிக்கிட்டு இருக்கார் ரெண்டு தட்டு தட்டு அங்கே தட்ட மாட்டார் ஏன்னா கையில் ஆயுதம் இருக்குது இங்கே வந்து உங்களை போன்று என்னை போன்று அப்பாவி யாராச்சும் ரோட்டில் போனால் ரெண்டு தட்டு தட்டுவாங்க அதனால் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் குறிப்பாக விஜய் அவர்கள் அரசியல் களத்திற்கு வந்த பிறகு திருமாவளவன் அண்ணனுடைய எண்ண ஓட்டத்தில் ஏதோ பெரிய பிரச்சனை ரொம்ப குழம்பி போய் கிடக்கிறார் மனசு எதோ நினைக்குது வாய் ஏதோ பேசுது உடம்பு ஏதோ நினைக்குது கை ஏதோ நடிக்குது அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உட்கார்ந்து நல்ல ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு அவர் அரசியல் பாதையை மறுபடியும் தேர்ந்தெடுத்து திரும்ப வந்து அரசியல் செய்யணும் ஏன்னா நான் ஏன் கடுமையாக சொல்கிறேன்னா தேவையில்லாமல் வம்புக்கு என்ன இழுத்துருக்குறார் தேவையில்லாமல் என்னுடைய பெயரை கொண்டு எனக்கு இதானே வேலை திருமாவளவன் எங்கே போகிறாங்க அவர் கார் எங்கே இருக்கு இதானே போது வேறு லைஃப்பில் வேற வேலையே இல்லை அதனால் என்னுடைய பதில் என்னன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இதை ப்ரூவ் பண்ண முடியலன்னா அரசியல் விட்டு விலகணும் எதற்கு இந்த வன்முறை அரசியலை தமிழ்நாட்டில் எத்தனை காலத்திற்கு வன்முறையை கையில் எடுத்து அரசியல் செய்வார்கள் சரியானே